கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோசுவா 1:5, 6, 7, 8, 9.
நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. பலம் கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
ஒரு பெரிய ஒரு வார்த்தையை யோசுவாவுக்கு தேவன் கொடுக்கிறார். எப்படி யோசுவா அங்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான சுதந்தரிச்சாரோ அது போல கிறிஸ்துவுக்குள்ளான மீட்பையும் வாழ்வும் நமக்கு இலவசமா கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அதை சம்பாதிச்சு பெறணும்னு அவசியம் இல்லை. நீங்க அதை அறிந்து கொண்டு விசுவாசித்தால் உங்களால் அந்த மீட்பும் வாழ்வையும் நீங்க உங்க கண்களால என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அந்த சுகத்தை பார்க்க முடியும், விடுதலையை பார்க்க முடியும், வாழ்வை பார்க்க முடியும். அது உங்க வாழ்க்கையில மட்டும் இல்ல, நீங்க அவர் அறியாத ஜனங்களுக்கும் கொடுக்கிற ஒரு மக்களாக என்ன செய்வீங்க? இருப்பீங்க. இதற்கு இங்க யோசுவாவுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அதே வழிமுறைதான் இன்று நமக்கும் அவர் சொல்கிறார். யோசுவா முன்னாடி பெரிய பெரிய பிரச்சனைகள், சின்ன பிரச்சனை எல்லாம் கிடையாது. மோசே இருந்த இடத்துல யோசுவா என்ன செய்கிறார்? நின்று கொண்டிருக்கிறார். மோசேயை ஏற்றுக்கொண்ட மக்கள் யோசுவாவை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். சொந்த ஜனங்கள் அவரை தலைவராக என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளணும். அதற்கு யோசுவா மூலமாக அற்புதங்களும் அடையாளங்களும் என்ன செய்யப்படணும்? நடக்கணும். அப்பதான் அந்த மக்கள் என்ன செய்வாங்க? ஏற்றுக்கொள்வாங்க. யோர்தானை கடக்கணும், எரிகோவை அவங்க தாண்டி போகணும், கானான் தேசத்துக்குள்ள ராட்சசர்கள் இருக்கிறாங்க, அதை அவர் என்ன செய்யணும்? மேற்கொள்ளணும். இவ்வளோ பெரிய சவால்களுக்கு அங்கு தேவன் கொடுத்தது ஒரு பெரிய படை அவர் கொடுத்தாரா? இல்ல அங்க என்ன கொடுத்திருக்கிறார்? சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, 8வது வசனம் மறுபடி வாசிக்கலாம்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
அவருடைய வார்த்தைய இரவும் பகலும் தியானிக்க சொல்லுகிறார். யோசுவாவுக்கு எதுவுமே தெரியாது, அதனால அவர் வார்த்தையை தியானிக்க சொல்றாருன்னு நினைக்காதீங்க. யோசுவா ஒரு தளபதி, போரை நடத்தக்கூடிய ஒரு தளபதி. இந்த தளபதிக்கு தேவன் கொடுத்த போர் திட்டம் என்னது? என்னோட வார்த்தைய இரவும் பகலும் என்ன செய்ய? தியானி. இரவும் பகலும். பகல்ல கொஞ்ச நேரம் பிரேக்லாம் என்ன செய்யப்படல, சொல்லப்படல. யோசுவா சும்மாலாம் இல்ல, அவர் வேலை இல்லாம இருந்திருப்பாருன்னு நினைச்சீங்கன்னா 12 லட்சத்துக்கும் மேலான மக்களை வழி நடத்தி வந்த ஒரு தலைவர். அவருக்கு பகல்ல வேலை இருக்குமா இருக்காதா? நிச்சயமா இருக்கும். படுத்தா என்ன வந்திருக்காது? தூக்கம் வந்திருக்காது. அந்த அளவுக்கு வேலை இருக்கும். அவ்வளவு பிஸியான ஒருத்தர் தான். அவருக்கு தேவன் கொடுத்த திட்டம், நீ இரவும் பகலும் என் வார்த்தையை என்ன செய்ய? தியானி. உன் கண்ணை விட்டு என்ன செய்யாத, பிரிக்காத. அந்த வசனத்துல ரொம்ப அழகான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக, அப்பொழுது நீ வழியை வாய்க்க பண்ணுவாய். யார் யார் வழியை வாய்க்க பண்ணுவாங்க? நாம எப்படி தேவன்கிட்ட ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்? என் வழிய வாய்க்க பண்ணுங்க. அப்ப ஜெபமே எப்படிதான் இருக்கு? தப்பா இருக்கு. அதுதான் பெற்றுக்கொள்றதுல என்ன வருது? பிரச்சனை வருது. ஸ்கூல்ல படிச்சிருப்போம், கணக்குல அதுக்கு என்ன ஃபார்முலா போடணுமோ அந்த ஃபார்முலால போட்டாதான் ஆன்சர் என்ன செய்யும், வரும். ஃபார்முலாவை தப்பா போட்டா என்ன வராது? ஆன்சர் வராது. இதுதான் ஃபார்முலா. இப்படிதான் நான் அந்த பலன்களை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். நான் அதுக்காக சம்பாதிக்கணும்னு தேவையில்லை. மறுபடி மறுபடி நான் இதை சொல்றேன், தேவனுடைய தயவையோ அவருடைய இரக்கத்தையோ அவர் கொடுக்கிற விடுதலையையோ நீங்க சம்பாதிச்சு பெற வேண்டிய அவசியம் இல்லை. அது கிருபை. இலவசமாக அது என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவ இரட்சகரா ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்குள்ளதான் இருக்கு. அந்த புதிய சிருஷ்டியின் ஆவியில, ஆவிக்குரிய வடிவில அந்த மீட்பும் வாழ்வும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது நீங்க பாக்குற விதமா வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா எதுதான்? யோசுவா 1:8. யோசுவா எப்படி யோர்தானை கடக்கணுமோ நீங்க ஒரு நோயை மேற்கொள்ள வேண்டிய இடத்துல நிற்கலாம். யோசுவா எப்படி கோலியாத்தை மேற்கொள்ளணுமோ நீங்க ஒரு பொருளாதார பிரச்சனையில நிற்கலாம். யோசுவா எப்படி எரிகோவை தகர்ந்து போகணுமோ நீங்க ஒரு ஊழியத்தை எப்படி நடத்தணுங்கிற இடத்துல நின்று கொண்டிருக்கலாம். எல்லாத்துக்கும் ஃபார்முலா என்னதுதான்? இரவும் பகலும் அவரது வார்த்தைய தியானிக்கணும். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது நாம் நம் வழியை என்ன செய்வோம்? வாய்க்க பண்ணுவோம். அப்ப நான் சுகத்தை பெற்றுக்கொள்றது யார் கையில இருக்கு?
நம்ம கையில இருக்கு. ஏன்னா தேவனோட தயவு சிலுவையில் வெளிப்பட்டு விட்டது. தேவனுடைய கிருபை சிலுவையில என்ன செய்யப்பட்டாச்சு? வெளிப்பட்டாச்சு. அவருடைய அன்பும் இரக்கமும் சிலுவையில் அவர் என்ன செஞ்சிட்டாரு? காண்பித்து விட்டார். அதை நான் அறிந்து கொள்ற இடத்துலதான் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? வைத்திருக்கிறார். அந்த இரவும் பகலும் அவரோடு இணைஞ்சிருக்கிற இடம்தான் கனிகளை உருவாக்குகின்ற இடம். அவரோடு இணைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது அவருடைய வார்த்தைகளோடு இணைந்திருக்கிறது. இந்த ஒரு அதிகாரமுமே ரொம்ப நல்லா இருக்கும். அங்க யோசுவாவுக்கு நிறைய சவால்கள், யோசுவாவுக்கு ஒரு திகைப்பும் ஒரு கலக்கமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் என்ன சொல்றார் பாருங்க, 5வது வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. அன்றைக்கு யோசுவாவுக்கு சொன்னார், இன்று அது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரோடு இருக்கும் நாளளவும் அவர் எதெல்லாம் ஜெயிச்சாரோ அதுல எந்த பிரச்சனையும் உங்களை எதிர்த்து என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட என்ன செய்யறேன்? இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 6வது வசனம் சொல்லுது பாருங்க, நீ பலம் கொண்டு திடமனதாய் இரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுக்கப்பட்ட மீட்பையும் கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வையும் நாமும் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு பங்கிடுற இடத்துல நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? எப்பேற்பட்ட ஒரு வாழ்வு இல்லையா? தேவனை அறியாத ஒரு மக்கள், ஒரு மனிதர் இருக்கிறார். அவருக்கு தேவன் தன்னோட அன்பை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. எப்படி வெளிப்படுத்துவார்? தேவன் ஆவியானவர். அவர் ஆவி ரூபத்துல வந்து என்ன செய்ய முடியாது? வெளிப்படுத்த முடியாது. அந்த நபருக்கு அவருடைய அன்பை காண்பிக்க வேண்டும் என்றால் அவர் உங்கள் மூலமாகவும் என் மூலமாகவும் தான் என்ன செய்ய முடியும்? வெளிப்படுத்த முடியும். தேவனை அறியாத ஒருவர் ஒரு கட்டுகளுக்குள்ள இருக்கிறார், சமாதானம் இல்லாம இருந்துகிட்டு இருக்கிறார், திரும்புற பக்கம்லாம் பிரச்சனை தான். அந்த நபருக்காகவும் அவர் சிலுவையில் என்ன செஞ்சிருக்கிறார்? ரத்தம் சிந்தி இருக்கிறார். அவருக்கு தேவன் சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். யார் மூலமா கொடுக்க முடியும்? நம்ம மூலமா தான் கொடுக்க முடியும். இந்த கனிகள் செய்கிற வேலை அதுதான். நம் மூலமாக அந்த விசுவாசம்ங்கிற கனி வெளிப்படும் போது அது இன்னொருவருடைய கட்டுகளை என்ன செய்யும்? உடைக்கும். அன்புங்கிற கனி வெளிப்படும் பொழுது கிறிஸ்துவை நம் மூலமாக அவங்க என்ன செய்வாங்க? பார்ப்பாங்க. பரிசுத்தம்ங்கிற கனி வெளிப்படும் போது தேவ வல்லமை நம்ம மூலமா வெளிப்பட்டுரும். உலகத்தையே படைச்சவர் நமக்குள்ள இருக்கிறார், ஏன் அவர் வெளிப்படாம இருக்கிறார் அப்படின்னா பரிசுத்தங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, செப்பரேட்டட் ஃப்ரம் the world, உலகை விட்டு பிரிந்திருக்கிறது தான் பரிசுத்தம்.
உலகத்தோட ஒத்த வேஷம் இல்லாம, உலக பொழுதுபோக்குகள் இல்லாம, உலக நம்பிக்கை இல்லாம, உலகத்தில் உள்ள காரியங்கள் இல்லாம, உலக இச்சைகள் இல்லாம அவர் நம்ம பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்குள்ள போக போகவே உங்க சரீரத்துல வலி இருக்காது. எந்த இடத்துலயும் வலியால என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. ஏன்னா நம்ம கிறிஸ்துவின் சரீரமா இருக்கிறோம். நம்ம படிச்சோமே, பாட்டு படிச்சோமே, கிறிஸ்துவின் சரீரம். கிறிஸ்துவின் சரீரத்துல முட்டு வலி எப்படி வரும், கண்ணு வலி எப்படி வரும், முதுகு வலி எப்படி வரும்? கிறிஸ்துவுக்குள்ள என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த வலி என்ன செஞ்சிரும், ஓடி போயிரும். அதுதான் அவர் இரவும் பகலும் என்ன செய்ய சொல்றார், தியானிக்க சொல்லுகிறார். இந்த கனி கொடுக்கிற இடம் அப்படிங்கிறது நீங்க முதல்ல நிரம்பி வழிவீங்க. அந்த விசுவாசத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது அந்த கனி உங்களிடத்துல உருவாகணும்னா பாத்திரம் நிரம்பாம கனி என்ன செய்யாது, வராது. அந்த கனி உருவாகும் போது, அந்த விசுவாசங்கிற கனி வரும்போது உங்க பிரச்சனையை பார்த்தா உங்களுக்கு என்ன வராது, பயம் வராது. எத்தனை பிரச்சனை வந்தா என்ன, 4 பிரச்சனை இல்ல 40 பிரச்சனைனாலும் இதை ஜெயித்தவர் யாருக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார். நீங்க உங்க பிரச்சனைகளை மேற்கொள்றவங்களா மாறுவீங்க. இன்னொருத்தங்க பிரச்சனைகளை மேற்கொள்றதற்கு உதவி செய்யறவங்களா என்ன செய்வீங்க, மாறுவீங்க. ஒவ்வொருத்தருக்கான திட்டமும் அதுதான். இதற்காக தான் நம்மள அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோவான் 15:16 பார்த்தோம், இதற்காக நான் உங்களை ஏற்படுத்தினேன். நமக்கான திட்டமும் அதுதான். இந்த திட்டத்துக்குள்ள நம்ம முழுவதும் வெற்றிகரமா முடிச்சிட்டு நாம அவர்கிட்ட போகணுங்கிறது தான் அவரோட ஆசை. அதை நிறைவேற்றுறதுக்கு தான் யார் இருக்கிறா, ஆவியானவர் இருக்கிறாரு. நம்ம பலத்திலையும் அவர் இதை என்ன செய்ய சொல்லல, செய்ய சொல்லல. அதை நமக்கு கற்றுக் கொடுத்து அதை நம்மிடத்தில் உருவாக்கி அதை நம் மூலமாக செயல்பட்டு ஆவியானவர், நல்லா கவனிங்க, ஆவியானவர் நமக்குள்ள செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரா, நம்ம மூலமாக மற்றவர்கிட்ட செயல்பட அவர் விரும்புகிறாரா. முதல்ல அவர் என்ன செய்வார்னா நமக்குள்ள என்ன செய்வார், செயல்படுவார். அந்த வார்த்தைகளை நீங்க இரவும் பகலும் தியானிக்க தியானிக்க நமக்குள்ள அந்த மாற்றத்தை பார்ப்போம். முதல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் வெளியில இருக்காது. உங்க சரீரத்தை பார்க்காதீங்க, உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க. அந்த மாற்றம் உங்க சிந்தனைகள்ல முதல்ல வரும். உங்க பயத்துல இருந்து ஒரு விடுதலை, உங்களுடைய கவலையில இருந்து ஒரு விடுதலை, உங்க போராட்டத்தை குறிச்ச ஒரு பாரம் இருக்கும், நீங்க சுமக்க முடியாத ஒரு பாரம், தூக்கம் வராம நீங்க இருக்க வைக்கிற ஒரு பாரம், ஒரு கவலை, உங்க நோயை குறிச்ச ஒரு எண்ணங்கள், எதிர்காலத்தை குறிச்ச கவலைகள், பிள்ளைகளை குறிச்ச கவலைகள், அது எல்லாமே எங்க சிந்தனையில என்ன செய்ய ஆரம்பிக்கும், மாற ஆரம்பிக்கும். யோசுவாவுக்கு கொடுத்தது அவர் அதை தான் கொடுத்திருக்கிறார். இரவும் பகலும் நீ தியானி. அந்த தியானிக்கும் போது அது என்ன செய்யும் தெரியுமா? தேவனுடைய வல்லமையை நமக்குள் அது பெரிதாக காட்ட ஆரம்பிக்கும். அதை யோசுவா தியானிக்கும் போது எந்த இடத்துக்கு அவர் வந்தாரு தெரியுமா? எப்படி அந்த 10 வாதைகள்ல ஒரு வாதை கூட இஸ்ரவேல் மக்களுக்கு என்ன செய்யல, போகல. எவ்வளவு பெரிய ஒரு உதாரணத்தை அவர் வச்சுட்டு போயிருக்கிறார் பாருங்களேன். நம்ம சொல்றோம், அவங்களுக்கு இந்த நோய் வந்தது, எனக்கு அதனால இது வந்திருக்கு, அவங்களுக்கு இதுதான் முடிவு, அப்ப எனக்கும் இதுதான் முடிவுன்னு சொல்றோமே. அங்க 10 வாதைகள்ல ஒரு வாதை கூட யாருக்கு போகல, இஸ்ரவேல் தேசத்துக்கு போகல. அப்ப உலகத்துல வர்ற ஒரு விளைவு எப்படி நமக்கு வரும்?
ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.